நீங்கள் ரொம்ப திருஷ்டிப்படக்கூடிய நபராக இருக்கீங்க, ஒரு சினிமா துறையில் புகழ் பெற்றுட்டீங்க, ஒரு அழகான ஒரு பெண்மணியோ அழகான ஒரு ஆணோ இருக்காங்க. ஒரு காலத்தில் டி கே எஸ் தியாகராஜ பாகவதர் சுற்றி சுற்றி வருவாங்கன்னு சொல்லுவாங்க. இப்பயும் நடிகர்கள் பின்னாடி சுற்றுறவங்களா இருக்காங்க, நடிகர் பின்னாடி சுற்றுறவங்களா இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு திருஷ்டிப்படக்கூடியவங்களா இருந்தால், சும்மா எல்லாரும் திருஷ்டின்னு சொல்லிக்கூடாது, இருந்தால் நைட்டு வந்து ஒரு நல்ல ஒரு பிளாஸ்டிக்கு ஒரு பேசின்லேயோ ஏதோ ஒரு பேசினில் அதில் வந்து கொஞ்சம் கல்லுப்பு ஒரு நல்ல ஒரு கையளவு போட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூளை போட்டு அதில் காலை வச்சிடணும். காலை வச்சுட்டு ஒரு மூணு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் லைட்டாக சுடுதண்ணியாக இருந்தால் ரொம்ப நல்லது, ஆரோக்கியத்துக்கும் நல்லது, திருஷ்டிக்கும் நல்லது. இன்றைக்கி நாங்கள் பார்த்துட்டு நிறைய பேர் காலைல எல்லாம் விழுந்து கும்பிடுவாங்க, சொன்னால் கேட்க மாட்டாங்க, விழுவாங்க. அப்போ அந்த கர்மாக்கள் வரும். நீங்கள் பாருங்கள், ரமணருக்கு கேன்சர் வந்தது. ஏன்னா அடுத்தவங்களோட கர்மாவை எடுத்ததுனால. காஞ்சி பெரிய பெரியவருக்கு நிறைய உடல்நலத்தை தொல்லையும் அவருக்கும் கேன்சர் வந்துன்னு சொல்லுவாங்க. எதனாலன்னா அத்தனை பேருக்கும் ஆசீர்வாதம் பண்ணும், இந்த கர்மாக்கள்லாம் மேலே ஏறும். அதுக்காக என்ன பண்ணுவாங்க, நைட்டில் வந்து இந்த கல், அது கர்மாக்கள் கெட்டதும் வெளியில் போகும், திருஷ்டியும் வெளியில் போகும். காலை வச்சுட்டிங்கன்னா அப்புறம் தொடச்சிட்டு நீங்கள் எந்திரிச்சுக்கலாம். அந்த தண்ணி எங்கேயா வெளியில் ஊற்றிங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூளும் ஒரு கை உப்பும் போட்டலாம். குளிக்கிற தண்ணியில் ஒரு கை உப்பும் கொஞ்சம் மஞ்சள் தூளும் போட்டு குளிச்சிங்கன்னா திருஷ்டி போகும்.